Arasial Alasal நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நிவேதிதா சந்திரசேகர். இந்த வீடியோல நம்ம எந்த விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்னா, அரசு மருத்துவமனையா ஐயோ அப்படின்னு அலற பொதுமக்கள் என்னாச்சு? கட்டை விரலோ தலையோ இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும் அப்படின்னு வீர வசனம் பேசின கருணாநிதியோட மகன் ஆட்சியில தான் ஒரு ஏழை குழந்தையோட கட்டை விரல் பலி வாங்கப்பட்டிருக்கு. மே 30ஆம் தேதி வேலூர் அரசு மருத்துவமனையில பச்சிளம் குழந்தைக்கு கையில குளுக்கோஸ் மற்றும் மருந்து செலுத்தும் போது போடப்பட்ட ஊசிய மாத்தும் போது குழந்தையோட கட்டை விரல் துண்டிக்கப்பட்டுச்சு. கடந்த மே 1ஆம் தேதி புழல் பகுதியில இருக்க அரசு மகப்பேறு மருத்துவமனையில பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்ட பெண்ணுக்கு செவிலியர்களும் தூய்மை பணியாளர்களும் பிரசவம் பார்த்ததுல குழந்தை உயிரிழந்திருக்கு. பிஞ்சு குழந்தையோட கட்டை விரல் துண்டிக்கப்பட்டதுக்கு யாரு காரணம்? பிறந்த சிசு உயிரிழக்க யாரு காரணம்? இது மாதிரி தொடர்ச்சியா அரசு மருத்துவமனைகள்ல அவலங்கள் அரங்கேறிக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? பணியில இருந்த செவிலியரா, மருத்துவமனை நிர்வாகமா? அரசோட நிர்வாக சீர்கேட்ட மறைக்க தனிநபர் மேல பழி போட்டா நியாயமாகுமா? தமிழ்நாட்டுல இருக்க 35 மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகள்ல போதிய வசதிகள் இல்ல அப்படின்னு தேசிய மருத்துவ கவுன்சில் நோட்டீஸ் அனுப்பி இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழக மருத்துவமனைகள்ல போதிய அளவிலான மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட மருத்துவ பணியாளர்கள் நியமிக்கப்படல. நீட் ஒழிப்பு ரகசியம் தெரியும் அப்படின்னு ஆட்சிக்கு வந்து இதுவரைக்கும் 24 மாணவர்களோட உயிர்களை காவு வாங்கி இருக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோட அரசு. சனாதானத்தை ஒழிப்போம், சமூக நீதியை காப்போம்னு வெறும் வசனம் மட்டுமே பேசி இன்னும் எத்தனை காலம்தான் மக்களை ஏமாத்த போறீங்கன்னு மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்க. ஸ்டாலின் அரசோட நிர்வாக திறனற்ற ஆட்சியாலையும் சுகாதாரத்துறையோட அலட்சியத்தாலையும் மக்கள் அரசு மருத்துவமனைக்கு போறதுக்கே பயப்படுற நிலை ஏற்பட்டிருக்கு. மக்களுக்கு தேவை வீராவேசமான வெற்று வசனங்கள் கிடையாது, ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்கள் தான். ஆரியர்கள் மாதிரி அதிகாரமும் அகங்காரமும் கொண்டு திராவிட வேஷம் போட்டுக்கிட்டு ஆட்சி செஞ்சா அது திராவிடத்திற்கு செய்யற துரோகம். இந்த ஆட்சியில அரசு மருத்துவமனைகள் பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.